அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் பிறந்த தமிழ் மாதத்தின்படி இந்து சாஸ்திரத்தில் நம்மளுடைய குணாதிசயங்கள், பண்புகள், நம்மளுடைய வாழ்க்கை நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பன்னிரெண்டு மாதங்களில் உங்களுடைய மாதங்கள் எது அப்படின்னு தேர்ந்தெடுங்க. அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு அற்புதமான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
சித்திரை மாதம் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் தான் என்ற அகந்தை இருக்கும். எல்லோரும் இவரை நம்பி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். என்ன நடந்தாலும் எதற்கும் கலங்க மாட்டாங்க, மனசு உடைய மாட்டாங்க. அந்த அளவுக்கு வலிமை, உறுதியான மனம் கொண்டவர்கள். தனிமையை அதிகமாக விரும்புவார்கள். மற்றவர்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சுறுசுறுப்பானவர்கள். சோம்பல் என்பது இவர்களுக்கு பிடிக்காது. ரொம்பவும் வேகமாகவும் விவேகமாகவும் இருப்பார்கள். இவர்கள் எந்த வேலை எடுத்துக்கொண்டாலும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பாங்க. இவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் தள்ளிப்பட மாட்டார்கள். எந்த ஒரு காரியத்தையும் தாமதிக்காமல் உடனே நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணமும் ஒரு ஆர்வமும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் செய்து முடிக்க வேண்டும் ஒரு எண்ணம் இருக்கும். இவர்கள் குடும்பம் மற்றும் வியாபாரத்தில் பெண்கள் மூலமாக அதிக ஆதாயம் அடைவார்கள். திட்டம் போட்டு குடும்பம் நடத்துவதில் வல்லவர்கள். டிராவல் மைண்ட், இவர்கள் பயணம் செய்வதில் அதிகம் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து நடந்து கொள்வார்கள். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள். தோல்வி வந்தாலும் தோண்டு போக மாட்டார்கள். வெற்றி முறை வரை கடுமையாக உழைத்து வெற்றி அடைவார்கள். அரசியல் அதிகார பதவிகள் மூலம் செல்வம் சேர்த்து அதன் மூலம் சொத்துக்கள் வாங்கும் யோகம் அடைவார்கள். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் எந்த பொறுப்பு வகித்தாலும் அந்த துறையில் சிறந்து விளங்குவார்கள். அதிகாரம், அந்தஸ்து, அரசியல் தலைமையிடம் இவர்கள் தானாக தேடி வரும். மனதில் ஒரு காரியத்தை நினைத்து விட்டால் அதை சாதிக்காமல் விட மாட்டார்கள். இவர்களிடம் பல திறமைகளும் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். தங்கள் மனதில் தன்னை ஒரு கோழையாக எண்ணிக்கொள்ளும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இந்த எண்ணத்தையும் கோபத்தையும் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இந்த குணாதிசயங்கள் எல்லாமே சித்திரை மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுது. வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் வல்லமை கொண்டவர்கள், அதீத ஞாபக சக்தி கொண்டவர்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு யோசனைகளும் அட்வைஸும் சொல்றதற்கு மிக சிறந்தவர்கள், வல்லவர்கள். இவர்கள் பலமே பொறுமைதான். இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுவார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்றும் பேசுபவர்கள் எளிதில் அடையாளம் காணும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. இவர்கள் இயற்கையிலே வசீகர தோற்றம் அமைந்திருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். பெண்களிடம் நயமும் நளினமும் கலந்திருக்கும். இவங்க வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எல்லாமே சமமாக இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். மனதில் வருத்தம், கோபம் இருந்தாலும் அவற்றை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ரொம்பவும் காம் டைப்பாக இருப்பாங்க. குடும்பத்தில் இவர்கள் முக்கியமானவராக இருப்பார்கள்.
உற்றார் உறவினர் உடன்பிறப்புகள் எல்லோரையும் அனுசரித்து அதை வழிநடத்தக்கூடியவும் வாழக்கூடிய பக்குவம் இவங்களுக்கு இருக்கும். சில விஷயங்களில் பிடிவாதமாக இருந்தாலும் குற்றம் குறைகளை சரியான நேரத்தில் சுட்டி காட்டும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கையில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். தங்களின் சுய தேவைக்கும் ஆசைக்கும் எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் செலவு செய்யும் மனம் கொண்டவர்கள். தொழில், வேலைவாய்ப்பு, வியாபாரம் ஆகியவற்றில் நிர்வாக திறமையும் சமயோதித்த புத்தியும் யுக்தியும் நிறைந்ததாக இருப்பார்கள். பல்துறை வித்தகர்களாகவும் கலைத்துறையில் சாதனை புரியும் யோகமும் உண்டு. சிறந்த பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் என பல துறைகளில் சிறப்பாக இருப்பார்கள். பயணம் செய்வதில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சுற்றுலா தலங்கள், இயற்கை தலங்கள், புனித தலங்கள் இதுபோல பல இடங்களுக்கு சென்று அதை நன்று சந்தோஷமாக சுகபோக வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். தனிமையை அதிகமாக விரும்புவார்கள். இவர்கள் உஷ்ணம், வயிற்றுக்கோளாறு அடிக்கடி உண்டாகும். இரத்த சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கும். இவர்கள் நல்ல ஆற்றலும் நிர்வாக திறமையும் உள்ள பெண் ஆண் வாழ்க்கை துணையாக வருவார்கள். சில சமயங்களில் இவருக்கு கருத்து வேறுபாடுகள் வரலாம். புதன், செவ்வாய், சுக்கிரன் அனுகூலமாக இருக்க பிறந்தவர்கள் மனைவியின் மூலம் பல யோகங்கள் பெற வாய்ப்பு அதிகமாக உண்டு. இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த குணாதிசயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் பிறந்தவருடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுது. ஆனி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிறந்த நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. சிந்திக்கும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். வாழ்வில் முன்னேற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வேகமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன் குடும்பம், மனைவி மற்றும் குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் இவர்களிடம் பேச்சிலே மயங்கி விடுவார்கள். இவங்க பேசும்போது அப்படியே மயங்கிடலாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இனிப்பாக பேசுவாங்க. ஞாபக சக்தி அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடிக்கடி தடுக்கிற முடிவை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. சந்தேக குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் மனம் ஒரு நிலையாக இருக்காது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் எளிதில் புரிந்து கொண்டு அந்த விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் சின்ன சின்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் அதுக்கு தோண்டு போயிடுவாங்க. அந்த கஷ்டத்தை தாங்கிக்கொள்ள வல்லமை இவங்களுக்கு இருக்காது. புதுசாக இவங்ககிட்ட யாராவது போய் பேசுறாங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப நாள் பழகுனா எப்படி பேசுவாங்களோ அது போல் பேசக்கூடிய ஒரு மனோபாவம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ரொம்ப தைரியமானவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தனக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டு அதை செயல்படுத்தும் வழிநடத்தும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த ஒன் பை டூன்னு சொல்லலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு ஒரு சாமர்த்தியம் தனம் இவங்களுக்கு இருக்கும். புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்த பெண் குழந்தைகள் பெண்களாக இருந்தால் தீர்க்க ஆயுளுடன் இருப்பார்கள் என ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. இந்த மாதத்தில் பிறந்த பெண்களுக்கு அதிகமான குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பிறப்பிலே பெரிய செல்வம் நிறைந்த தொழிலதிபர் குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பெரிய தொழிலதிபராக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். தவிர சிறு சிறு தொழிலையோ சின்ன பிஸ்னஸோ செய்யணும் ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. இவங்க பிஸ்னஸ்க்காக, படிக்கிறதுக்காக, வெளியூர் சென்று படிக்கவோ பிஸ்னஸ் செய்யவோ ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதனால் தன் குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். தன்னுடைய மூளையை மூலதனமாக வைத்து அதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயமாக சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்கள் குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனால் பாசத்தை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் செயலில் மட்டும் இருக்கும். கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். அந்த கற்பனையை செயல்படுத்தி அதில் ஜெயித்து காட்டக்கூடிய வல்லவர்களாகவும் இருப்பார்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் தாங்கள் தாய்நாடு மற்றும் தாய்மொழியின் மீது அதிக ஆர்வமும் விருப்பமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பழிவாங்கும் எண்ணம் இருக்கும். இவங்களுக்கு யாராவது பிடிச்சிச்சு அப்படின்னா அவங்கள சீக்கிரமாக நண்பராக மாற்றிக்குவாங்க. இவங்களுக்குள்ள ஏதோ மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதை வெட்டியும் விட்டுருவாங்க. இவங்களுக்கு பேச்சாற்றல் ரொம்ப அதிகம். இவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து சிந்திச்சு செயல்பட வேண்டும். இல்லைனா அது ஒரு பிரச்சனையாகவே மாற்றிடுவாங்க. இவங்க பிரச்சனை அப்படின்னா கழுவுற மீனில் நழுவுற மீன் அது போல் பிரச்சனை கண்டு ஒதுங்குற வல்லமை இவங்களுக்கு உண்டு. அரசியலில் இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா முன்னாடி இருந்த தலைவர்களை பற்றி பாராட்டி பேசி புகழ்ந்து பேசியே பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் இவங்க அதிகமாக இருக்கும். எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நேரடியாக பதிலளிக்க மாட்டாங்க. அப்படி சுற்றி ஏதாவது சூட்சுமத்தோட ட்விஸ்டோட தான் பதிலளிப்பாங்க. இடம் பொருள் அறிந்து செயல்படுவதில் வல்லவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சந்தேகம் இவங்களுக்கு உடன் பிறந்த குணமாக இருக்கும். பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடிக்கடி தன் மனதை மாற்றிக்கொள்ளும் ஒரு மனோபாவம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலுமே லாபம் இல்லாமல் இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுது. ஆவணி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து சூரியனை போல் எதிலும் தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு லீடர்ஷிப், ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டாகவும், ஒரு குடும்பத்துக்கு தலைமை பொறுப்பும், ஒரு ஊருக்கு தலைவராகவும் இருக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தாலே ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து பலமுறை சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்பவும் இண்டிபெண்டாகவே இருக்க இவங்க ரொம்பவும் விரும்புவாங்க. பெருந்தன்மையான குணம் கொண்டவர்களாகவும் பேர் புகழ் கிடைக்க எந்த காரியங்களும் போராடி வெற்றி பெறக்கூடிய மனப்பண்பு கொண்டவர்கள். ரொம்பவும் சிக்கனமாகவும் பொறுப்பாகவும் குடும்பத்தை நடத்துவார்கள். மற்றவங்கிட்ட கடன் வாங்குறது இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க திருமணம் செஞ்சுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரராகவும் உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வைகாசி மாதத்தில் பிறந்தவரோடு திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் உண்டாகும் என ஆன்மீகத்தில் குறிப்புள்ளது. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால், தான் செய்வது மட்டும்தான் சரி, மற்றவர்கள் செய்வது தவறு என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வீட்டில் கடைசி பிள்ளையாக ஆணாகோ பெண்ணாகோ இந்த மாதத்தில் பிறந்தால் மிகவும் மதிப்புடனும் மரியாதையுடனும் விளங்குவார்கள். இவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த விஷயத்தை நிறைவேற்றுவார்கள். கொடுத்த வாக்கை மீற மாட்டார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வேன்ற எண்ணம் பிறவியிலே இவங்களுக்கு இருக்கும். பேச்சில் எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் பேசுவார்கள். இவங்களுக்கு அனுபவ அறிவும் படிப்பறிவும் உண்டு. அரசியல் மற்றும் அதிகார பதவிகள் மூலம் இவர்களுக்கு வீடு மற்றும் நில புலன்கள் சேரும். தாய்வழி மூலம் தாய்மாமன் மூலம் செல்வம் செல்வாக்கு அதிகமாக இவர்களுக்கு கிடைக்கும். விருந்தோம்பலில் சிறந்தவர்களாக விளங்குவார்கள். வீட்டில் வருபவரை நன்கு உபசரித்து அவங்களை கவனித்து மனம் நோகாமல் நடந்து கொள்வார்கள். டிராவல் மைண்ட் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பயணம் செல்வதில் சுற்றுலா தலங்களுக்கோ இயற்கை இடங்களுக்கோ கோவில்களுக்கோ அதிகமாக இவங்க போவாங்க. அதிக கடவுள் பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். மனைவியுடன் கணவனுடன், அதாவது வாழ்க்கை துணையுடன் இவர்களுக்கு அவ்வப்போது ஒரு சில மனக்கசப்புகள் வந்து போகும். இவங்க குணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக போகும். இந்த குணாதிசயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயமாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்ல அறிவும் திறமையும் ஞானமும் மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எளிதில் எவற்றையும் கற்கும் திறமை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சமயோதமாக பேசக்கூடிய வல்லவர்கள் அதிகமாக இருக்கும். பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சில பேர் படிக்காதவர்களாக இருந்தாலும் சில விஷயங்களில் மேதாவியாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் யாராவது படித்தவங்க இருந்தாங்க அப்படின்னா பெரிய பட்டதாரியாகவும் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ மற்றும் விஞ்ஞானிகளாகவும் விளங்குவார்கள். கல்வியில் இவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அறிவியல் துறையில் ஈடுபட்டால் இவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். புத்தகம் படிப்பதில் இவர்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். எப்பவுமே சுறுசுறுப்பாக துருதுருன்னு இருப்பாங்க. இவர்களிடம் சில குறைகள் உண்டு. இயற்கையாகவே இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். மனதில் ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு அது எப்படியாவது முடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் அதுக்கான கடின உழைப்பும் இவர்கள்கிட்ட இருக்கும். கொஞ்சம் இவங்களுக்கு சந்தேகன்ற ஒரு எண்ணம் இருக்கும். தன்னுடைய உழைப்பாலும் திறமையாலும் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைவார்கள். நல்ல ஒரு பேச்சாற்றல் மிக்கவர்களாக இவர்கள் இருப்பார்கள். மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் ஒரு ஆசிரியராகவும் குருவாகவும் இவங்க விளங்குவாங்க. கற்பனை சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். தத்துவங்கள் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். ஆக்டிங், மற்றவங்களை போல நடிச்சு காட்டுவதில் இவர்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணாமலோ ஆழ்ந்து சிந்திக்காம செயல்பட மாட்டாங்க. ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் ஒரு விஷயத்தில் இறங்குவாங்க. எதையுமே சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்க செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய குற்றங்களும் குறைகளும் எளிதில் கண்டுபிடித்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அது ஒளிவுமறைவு இல்லாமலும் மற்றவங்ககிட்ட சொல்லக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். தைரியம் இருக்கும். உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். இதை தவிர்ப்பதற்கு சத்தான உணவுகளை உண்பது மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் சிறந்த ஆலோசகராகவும் இருப்பார்கள். இதுதான் புரட்டாசி மாதம் பிறந்தவருடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுது. ஐப்பசி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து அதிர்ஷ்டசாலிகள் மற்றும் அறிவியல் சிறந்தவர்கள். மேலும் பொறுமைசாலிகள், குறிப்பிட்ட காரியத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவர்கள் என்று சொல்லலாம். அலங்கார பிரியர்கள், ஆடை அணிகளும் அணிவதில் அதிக விருப்பம் கொண்டவர்கள், அழகிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், கவர்ச்சியான தோற்றம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான ஒரு வேலையாக இருந்தாலும், எந்த ஒரு சவாலான ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை செய்து முடிக்கும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு குணம் இவங்ககிட்ட இருக்கும். ஒரு சிலர் கர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களிடத்தில் பெருந்தன்மை, மன்னிக்கும் மனோபாவம் நிறைந்திருக்கும். பிறர் செய்த உதவியை இவர்களுக்கு வந்து மற்றவங்க யாராவது உதவி பண்ணாங்கன்னா அந்த உதவியை மறக்காமல் அவங்களுக்கு கைமாறு செய்கிற மாதிரி இவங்க நடந்து கொள்வாங்க. கலைத்துறை, எழுத்துத்துறை, ஆடை, ஆபரணம், அலங்காரம் போன்ற பல விஷயங்களிலும் பல தொழில்துறைகளில் சிறப்பாக செயல்படக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். ஐப்பசியில் பிறந்தவர்கள் வந்து தங்கள் வாழ்க்கை நன்றாக அமைத்து கொள்ளும் வல்லமை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் பார்ப்பதற்கு பசு போல் இருந்தாலும் கோபம் வரும்போது புலி போல் மாறும் வல்லமை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் யோசிக்காமல் பேச மாட்டாங்க. இந்த குணாதிசயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் பிறந்தவருடைய குணாதிசயமாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனுபவங்களை கொண்டு எதிர்காலத்தை சிறந்த முறையில் வகுத்து அதுக்கேற்ற மாதிரி நடக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அறிவியல் மற்றும் வாழ்க்கையிலும் கல்வியிலும் சிறந்தவர்களாக இவங்க விளங்குவாங்க. இரக்க குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கண்ணியமானவர்களாக இருப்பாங்க. யார்கிட்டையும் நெருங்கி பழக மாட்டாங்க. இருந்தாலும் நண்பர்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. அதுவும் குறைந்த அளவே. எதிரியை கூட தன் நண்பர்களாக மாற்றிக்கொள்ளும் வல்லமை இவங்களுக்கு உண்டு. இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை எப்பாடுபட்டாவது வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். இவங்க சின்ன வயசுலேயே பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் முதிர்ந்த வயதில் இவங்களுக்கு வந்து மிக உயர்ந்த நிலை கிடைக்கும். கடவுள் மீது அதிக நம்பிக்கையும் பற்றும் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. சகிப்புத்தன்மை அதிகம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை விரைவாக எட்டுவார்கள். இளம் வயதில் கஷ்டம் அடைந்தாலும் காலப்போக்கில் வயதாக வயதாக இவங்க அனுபவத்தாலும் பக்குவத்தாலும் உயர்ந்த நிலையை அடைவாங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னுடைய சாமர்த்தியத்தால் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளையும் நிறைகளையும் மனசில் எதுவும் வச்சுக்காம ரொம்ப ஓப்பன் டைப்பாக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தெளிவாக சொல்லிடுவாங்க. இதனாலே வந்து நண்பர்கள் எண்ணிக்கையும் உறவினர்கள் நல்ல பெஸ்ட் ரிலேட்டிவ்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணிக்கையும் குறைவாகத்தான் இருக்கும். பழிவாங்குற எண்ணம் அதிகமாக இருக்கும். அதாவது கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னை பற்றி யாராவது தப்பாக பேசினாலோ தனக்கு யாராவது தீங்கு செஞ்சாலோ அவங்கள பழிவாங்கக்கூடிய ஒரு எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களின் வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கும். இவர்கள் குழந்தையைப் போல மற்றவர்களிடம் பழகுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் பெரியவர்களிடம் மரியாதையுடனும் பணிவுடனும் நடந்து கொள்வார்கள். மேலும் தானம் தர்மம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்கள் சகல பாக்கியங்களும் வாழ்க்கையில் பெறுவார்கள். நான் சொன்ன இந்த குணாதிசயங்கள் எல்லாமே கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தும். மார்கழி மாதங்களில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீங்க. யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூடாது, யாருக்கும் எந்த ஒரு பாவமும் செய்யக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. இண்டிபெண்டாக வாழக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்ககிட்ட பிடிவாத குணம் கொஞ்சம் இருக்கும். ஆடம்பரத்திலும் சுகபோக வாழ்க்கையிலும் அதிகமாக எண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதிகமாக தாராளமாக செலவு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுருப்பீங்க. நீங்கள் எதிர்காலத்தை மனசில் நினச்சி ஆடம்பரமாக செலவு செய்யத்தை நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மென்மேலும் செழுமையாக இருக்கும். கடவுள் மீது அதிக பக்தி இருக்கும், அதிக நம்பிக்கை இருக்கும். மற்றவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னா அதில் இருக்கிற விஷயங்களை நுணுக்கங்களையும் தவறுகளையும் தட்டி கேட்டு அதை சரிப்படுத்தக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு மன வலிமையும் மன உறுதியும் தைரியமும் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்காக எதையும் செய்யும் மன வலிமை கொண்டவர்கள். நீங்கள் நீதி, நேர்மை, நியாயத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள். நல்லவர்களுடன் நல்ல தொடர்பில் நீங்கள் இருப்பீங்க. தீயவர்களுடன் நட்புறவு வைத்துக் கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் செய்கிற எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு யூனிக்யூ இருக்குங்க, ஒரு தனித்தன்மை இருக்கும். அதாலே நீங்கள் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதை தனியாக தெரிவிங்க. உங்ககிட்ட எந்த ஒரு பிஸ்னஸ் கொடுத்தாலும் அந்த பிஸ்னஸ் வந்து யூனிக்யூவாக தனித்துவமாக இருந்து மென்மேலும் உயரும். இந்த மாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு எழுத்தாளராக இருப்பீங்க. நீங்கள் படிக்கிற விஷயத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் எப்பாடுபட்டாவது அதை முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன் வாழ்க்கையில், அந்த பிரச்சனையை கண்டு நீங்கள் தோண்டு போகாமல் மென்மேலும் முயற்சி செய்து அந்த பிரச்சனையை முடிக்கும் வல்லமை உங்களுக்கு உண்டு. மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கும் அறிவுரை சொல்வதற்கும் நீங்கள் தலை சிறந்தவர்களாக விளங்குவீங்க. உங்களுக்கு அரசியல், ஆன்மீகம், தத்துவம், அரசு பணிகளில் நிர்வாகம் போன்ற உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த பணிகளை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்று செய்யலாம். இந்த விஷயங்கள், இந்த குணாதிசயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் பிறந்தவர்களுடைய குணாதிசயமாக சொல்லப்படுது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அது போல் தை மாதத்தில் பிறந்தாலே ஒரு சிறப்பு தான். அந்த தை மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை, ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு சிந்தனை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். இவங்க கொஞ்சம் சிக்கனம் அதிகமாக கடைபிடிப்பாங்க. இதனாலே இவங்களுக்கு வந்து அதிகமாக மற்றவங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக யார்கிட்டும் நெருங்கி பழக மாட்டார்கள். இவங்க வந்து மனசில் ஒன்று வச்சுக்கின்னு வெளியே ஒன்றும் பேச தெரியாது, கொஞ்சம் ஓப்பன் டைப்பாக இருப்பாங்க. தன்னை நம்பி யாருனா வந்தாங்கன்னா அவங்கள காப்பாற்றக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு. கடுமையான உழைக்கக்கூடிய ஆற்றலும் சிந்தனையும் கொண்டவர்கள் இவர்கள். இயற்கையிலே இந்த அளவுக்கு வல்லமை இவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அது கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அதன் மேலும் வாழ்க்கையில் மென்மேலும் உயரும் வல்லமை இவங்களுக்கு உண்டு. தனக்கு ஒரு பொருள் பிடிச்சாலோ இல்லை ஒரு நபரை பிடிச்சாலோ அதை பற்றி மேலும் விமர்சித்து கொண்டே, அதாவது பாராட்டி கொண்டே இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டிங்கன்னா இல்லை இவங்க ஒரு வேலையில் இருக்காங்கன்னா ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அந்த வேலையை சிறப்பாக முடிப்பாங்க. ஒரு உயர் அதிகாரிகளிடம் பணிவுடன் நடந்து கொள்வார்கள். தனக்கு வேண்டியதை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். அதற்கு எந்த எல்லைக்கும் இவர்கள் செல்வார்கள். இவர்களுக்கு காதல் திருமணம் சரிப்பட்டு வராது. இவங்க பேசும்போது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு தான் இருக்கும். வழ வழ இழுத்துக்கிட்டு பேச மாட்டாங்க, ஷார்ப்பாக ஷார்ட்டாக பேசுவாங்க. இந்த மாதத்தில் பிறந்தவர்கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்தை ஒன்றுக்கு ரெண்டு தடவை சொல்லணும். அப்படி இல்லைனா அந்த விஷயத்தை அவங்க இஷ்டப்படி செஞ்சு அந்த விஷயத்தை குழப்பறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அனுசரித்து போகிறதுக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் பிறந்த பெண் குழந்தைகள் பெண்கள் வந்து ரொம்ப அழகாக இருப்பார்கள். பெரும்பாலும் தை மாதத்தில் பிறந்த பெண் குழந்தைகள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. தை மாதத்தில் பிறந்தாலே சகோதர சகோதரிகள் கிடைப்பது அரிது. அதனால் தை மாதத்தில் பிறந்தால் ஒரே ஒரு குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. பரம்பரை சொத்து, வீடு, வாசல், நகைகள் வந்து பரம்பரை சொத்து வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் சுயமாக சம்பாரித்து சொத்தும் சேர்ப்பாங்க. பயணம் செய்வதில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு விவசாயம் வந்து ஒரு சிறந்த தொழிலாக சொல்லப்படுது. ஆனாலும் பொறியியல், விஞ்ஞானம், அறிவியல் என பல துறைகள் சிறப்பாகவும் செயல்படுவார்கள். இவங்க சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் செய்யணும் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல அறிவு, ஆற்றல், அழகும் உள்ள ஒரு வாழ்க்கை துணை அமையும். ஆணாக இருந்தால் பெண் இவ்வாறும், பெண்ணாக இருந்தால் ஆண் கணவர் இவ்வாறும் அமைய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்தில் பிறந்தவர்களுடைய ஒரு அமைப்பு, குணாதிசயங்கள். மாசி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு அவங்களுடைய எண்ணங்களை வைத்து இவங்க கண்டுபிடிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். கௌரவம் பார்க்க வேண்டிய இடங்களில் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பழைய விஷயங்களுக்கு வந்து சாஸ்திரம், சம்பிரதாயங்கள் அதில் அதிக ஈடுபாடு இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்றப்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் வல்லமை இருக்கும். மன உறுதியையும் தெளிவான பார்வை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. இயற்கையாகவே மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பாங்க. எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சிதறவிட மாட்டாங்க. தனக்கு தெரிந்தவர்கள், தனக்கு நன்கு பழகியவர்கள் அவங்ககிட்ட மட்டும்தான் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் நெருக்கமாக இருக்க மாட்டாங்க. தனக்கு நெருக்கமானவங்க எதை செஞ்சாலும் எதை சொன்னாலும் அதை பொறுத்துக்கிற வல்லமை இவங்களுக்கு இருக்கும். குடும்ப விஷயத்தில் வந்து ஒரு பிடிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு விரக்தியான மனோபாவம், தியாக உணர்ச்சி இவர்களுக்கு இயற்கையான ஒரு சுபாவமாக கருதப்படுது. சொல்லொன்று செயலொன்று என்பது இவர்களிடம் அறவே இருக்காது. இவர்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயம் ஈடுபட்டாலும் அந்த விஷயம் வெற்றியில் தான் முடியும். இந்த விஷயத்தை தடுக்கணும், எதிர்க்கணும் அப்படின்னு யார் செயல்பட்டாலும் அந்த விஷயத்தை தவிடுபடியாக்கி இவங்க அந்த விஷயத்தில் வெற்றி அடைவாங்க. இவங்க கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இவர்கள் மன உறுதி அதிகமாக இருக்கும். இவர்கள் என்ன வேலை செய்தாலும் அந்த வேலையில் திட்டமிட்டு காரியத்தை செய்யக்கூடிய வல்லமை இவர்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் காதல் திருமணம் செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருப்பாங்க. புகுந்த வீட்டில் செல்வ செழிப்புடனும் வாழ்வார்கள். இவர்கள் எல்லோர்கிட்டையும் இவங்க ரொம்ப கேஷுவலாக பழகுவாங்க. அதனால இவங்க அதிகமான நண்பர்கள் இருக்கும். இவங்க கிட்ட பெரிய பதவிகள், தலைமை பொறுப்புகள் தானாக வந்து அடையும். ஹார்ட் ஒர்க்காலும் இவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாங்க. இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளிடம் புத்திசாலித்தனமும் ஆரோக்கியமும் உண்டு. கல்வியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பெருமாளையும் காளையும் வணங்கி வந்தால் இவர்கள் இன்னல்கள் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது.
பங்குனி மாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர் வந்து பார்த்திங்கன்னா பேச்சாற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். தன் பேச்சாலே அனைவரையும் கவர்ந்திருக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. தன் மனதில் பட்டதை வந்து எளிதில் வெளிக்காட்டக்கூடிய ஒரு வல்லமை இவங்ககிட்ட இருக்காது. எல்லாத்தையும் மறைத்து வைத்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான சூழ்நிலை வந்தாலும் எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலே இவங்க எந்த ஒரு தொழிலை இறங்கினாலும் அந்த தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையும். இதனால் இவரை சுற்றி பொறாமையான எண்ணங்கள் அதிகமாக உருவாகும். செய்யும் தொழிலை வந்து தெய்வமாக நினைப்பார்கள். கற்பனை திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லோரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகான முகம் பெற்றவர்கள் இவர்கள். மேலும் இவங்களுக்கு ரகசியங்களை மறைக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஒரு வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அது எப்படியாவது நிறைவேற்றிவிட வேண்டும் என்ற மன உறுதி இவங்களுக்கு இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செஞ்சு எதிரிகளை வென்று காட்டக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். இவங்க அதிகமாக ட்ராவல் மைண்ட் அதிகமாக இருக்கும். அடிக்கடி பயணம் செல்வதில் ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. பிளானிங் மைண்ட் அதிகமாக இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். இயற்கையை அதிகமாக ரசிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவங்க பேசும்போது அந்த பேச்சில் கனிவு இருக்கும், கண்டிப்பு அதிகமாக இருக்கும். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவதில் மிகவும் வல்லவர்கள். பணிபுரியும் இடத்தில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். எந்த நேரமும் ஏதாவது ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிக்கிட்டே அந்த விஷயத்தில் மூழ்கியும் இவங்க இருப்பாங்க. தன்னை சூழ்ந்திருக்கிற எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி, அவங்கள திருப்தி அடைகிற மாதிரி இவங்க எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்து பார்த்து செய்வாங்க. ஒரு குடும்பத்திலேயும் ஒரு ஆஃபீஸ்லேயும் எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். கணக்கு வழக்கில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பண விஷயத்தில் பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுவாங்க. சேமிக்கின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். முடிவெடுக்கும் போது கரெக்டாக டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் சூப்பராக இருக்கும். எவ்வளோ சோதனை வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் வல்லமை உங்களுக்கு உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டார்கள். இவங்ககிட்ட எப்பவுமே பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்பவும் ஏழ்மையாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப வசதியாக இருக்க மாட்டாங்க. கேஷ் ஃப்ளோ இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே வந்து முன் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே முன் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அதிகமாக புகழ்ச்சிக்கும் ஆடம்பரத்துக்கும் விரும்பக்கூடிய ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். பொதுவாக இளமையான வாழ்க்கை வந்து வறுமையாகவும் நாற்பது வயதிற்கு மேல் வந்து சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் நம்ப மாட்டாங்க, நம்பி ஏமாறவும் மாட்டாங்க. மற்றவங்க சந்தோஷமாக இருந்தால் அதுவே தனக்கு சந்தோஷம் அப்படின்னு உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவங்ககிட்ட ஒரு நெகட்டிவான விஷயம் என்னென்னா, இவங்களை நம்பி நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறது வந்து மண்குதிரை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் எது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.